ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் தோசை சட்டி வந்து ரொம்ப இன்றைக்கி என்னை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சுங்க. ரொம்ப மக்கர்படுத்திடுச்சு. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் அடுப்பையே ஆஃப் பண்ணி விட்டுட்டு போய் வெளியே உக்காந்துக்கிட்டேங்க. என்னடா இந்த தோசை சட்டி நம்மளை இப்படி பழி வாங்குதே, தோசை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குன்னு மாவு வாங்கிட்டு வந்தா தோசை ஊற்றுனா அப்படியே கல்லுலேயே ஒட்டிக்குதுங்க. அது என்னன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்க. தோசை சட்டியோட தப்பு இல்லை, என்னோட தவறு தான். என்னன்னு பார்க்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சுது, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே தோசை சட்டியை வந்து மாவு எல்லாம் உப்பு போட்டு எல்லாம் கரைச்சி வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரமாக வச்சாச்சு. நான் என்ன பண்ணேன், அடுப்பு பற்ற வச்சதுமே இங்கே காட்டுமா தோசையை, அடுப்பு வந்து பற்ற வச்சதுமே தோசைக்கல்லை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. தோசைக்கல்லை வந்து காயாமல் மாவை ஊற்றிட்டேன். காயாமல் மாவு ஊற்றுனதுமே அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிச்சு. அப்புறம் கோவம் வந்து ஆஃப் பண்ணிட்டு வெளியில் வந்து உக்காந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அதில் போக வர சூடு பண்ணிட்டேங்க. சூடு பண்ணி எண்ணெயே தடவலைங்க. சூப்பராக தோசை அப்படியே மடல் மடலாக வருது. இதிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு ஊற்றினோம்னா சூப்பராக தோசை வருதுங்க. நான் வந்து தோசை சட்டியில் வந்து எண்ணெய் தடவலை, தோசை மேலே தான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன். சரிங்களா? அது மாதிரி நீங்களும் வந்து இது பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தோசை ஊற்றலை, ஊத்தாப்பம் மாதிரி திக்காக தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஏன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். 2 தோசை சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிரும். பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றுனோன்னு வைங்களேன், ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே காட்டுமா, ரொம்ப நேரம் அடுப்படியிலே நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால மொத்த மொத்தமாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படிதாங்க தோசைக்கல்லில் வந்து நான் மாவு தடவலை, இப்படிதான் பாருங்க. இப்போ நான் இன்றைக்கி சொன்ன இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அதனால இனிமேல் யாரும் நான் செஞ்ச மாதிரி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சதுமே மாவை தூக்கி ஊற்றிடாதீங்க. தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மாவு ஊற்றி சுடுங்க, தோசை சூப்பராக வரும். பாய்.